இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவினுடைய அக்கினி, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி இந்த நாட்களில் நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நீ எருசலேம் நகரமெங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களுடைய மனுஷர்களுடைய நெற்றிகளில் அடையாளம் போடு. இன்றைக்கு ஆண்டவருடைய கரம் நமக்கு நேராய் நீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாய் ஒரு மனுஷனை தேடுகிறேன். இந்த சத்தம் கேட்கிற நீயே அந்த மனுஷன். இந்த சத்தம் கேட்கிற நீயே அந்த மனுஷன். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிற ஆண்டவருடைய சத்தம் உன் காதில் தொனிக்கட்டும். எழுப்புதல் பற்றி எரியட்டும், எழுப்புதல் வெடித்து சிதறட்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஜெபம் பண்ணும்படி முழங்காலிலே மணிக்கணக்காய் நிற்கிற ஒரு எழுப்புதல் தேசத்தின் மீது ஊற்றப்படட்டும். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வசனத்தின்படி வாழும்படி, வசனத்தை உயிராய் நேசிக்கும்படி வசனத்தின் ஆவி அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் நம்மேல் அந்த ஆவியானவர் ஊற்றப்படும்படி இந்த நாட்களிலே நம்மேல் அழகாய் அக்கினியாய் நிரம்பிக் கொண்டிருக்கிறவருடைய மகிமை நிரம்பிக் கொண்டிருக்கிறது, நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது.
இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லுகிறேன். இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில், ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளை உங்களுக்காய் சொல்லி ஜெபிப்பதில் எனக்கு பெரிய சந்தோஷம். இந்த நிகழ்ச்சிக்கென்று ஆண்டவர் எனக்கு ஒரு வார்த்தை உணர்த்தினார். அந்த வசனத்தை சொல்லி நான் ஜெபிக்கட்டும். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகருடைய ஒரு அங்கலாய்ப்பு, ஒரு பின்மாற்றம், சோர்வு, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு தடுமாற்றம். நான் இயேசுவுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கிற மகன் மகள், நான் இயேசுவுக்காக அவருடைய ஊழியத்திற்காய் தாராளமாய் கொடுக்கிற மகனாய் மகளாய் இருக்கிறேன். அவரை நான் விசுவாசிக்கிறேன். நான் ஜெபிக்கும் பொழுது ஆரம்ப நாட்களில் என்னை கொண்டு ஆண்டவர் அழகாய் இடைப்பட்டார், என் ஜெபத்தை கேட்டார்.
ஆனால் சமீப காலங்களில் எனக்கு ஒரு இனம் புரியாத ஜெபிக்கிறதினால் உண்டான எதிர்ப்புகள், தடைகள், சொந்த வீட்டாரால் வருகிற பிரச்சனைகள், பக்கத்து வீடுகளுக்குள்ளே நம்முடைய ஊழியங்களுக்கு விரோதமாய், நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது ஒரு இனம் புரியாத ஒரு சோர்வு, அசதி, நிர்விசாரம் நம்மை தாக்குகிறது. என்றாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற இயேசுவுக்குள் நம்மை ரட்சித்தார், நம்மை அபிஷேகம் பண்ணினார். அவர்தான் வழியாய் வைத்து நம்மை பரலோக வழியில் நடத்துகிறார். இதுவரைக்கும் நாம் நடந்து வந்து விட்டோம். இதுவரைக்கும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்துவிட்டோம். இனி கொஞ்ச காலம்தான். இயேசுவின் நிமித்தம், அவருடைய ஊழியத்தின் நிமித்தம், அவருக்காக சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வதின் நிமித்தம் ஒரு பாடு, ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம். நிறைய பேர் அது சோர்ந்துருவாங்க. நான் ஜெபம் பண்ணுறதுனால தான் எனக்கு பிரச்சனை, நான் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் எனக்கும் என் கணவருக்கும் பிரச்சனை, நான் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் பக்கத்து வீட்டில் பிரச்சனை. நான் உங்களுக்கு ஒரு காரியம் சொல்லட்டும். எந்த ஜெபத்தில் பிரச்சனை இல்லையோ அந்த ஜெபம் கூரை கூட தாண்டவில்லை. எந்த ஜெபத்தில் கர்த்தருடைய செவிகள் அந்த ஜெபத்தை கேட்கிறதோ அந்த ஜெபத்தை கவனித்து பிசாசு அதை தடுப்பான். ஏனென்றால் இந்த உலகம் துன்மார்க்கன் கையிலே கிடக்கிறது. யோபு ஒன்பது இருபத்தி நாலில் அப்படி எழுதியிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, உங்கள் ஜெபத்தினுடைய பதில், உங்கள் ஜெபம் கேட்கப்படுகிறதுனுடைய முதல் அடையாளமே அந்த ஜெபத்திற்கு சில தடைகள், சில எதிர்ப்புகள், சூழ்நிலைகள் உண்டாகும். அதை நீங்கள் அறிந்து கர்த்தர் நிமித்தம் நீங்கள் அதை சந்தோஷமாக எண்ணணும். வேதம் என்ன சொல்கிறது பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு மூன்று வசனங்களை நாம் வாசிக்கலாம்.
நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே.
எனக்கன்பானவர்களே, இயேசுவின் நிமித்தம் அவருடைய நாமத்திற்காய் ஒரு விசுவாசமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு அதற்கு எதிரடையாய் நமக்கு வருகிற பிரச்சனைகள், அவருடைய ஊழியம் செய்வதற்கு விரோதமாய் எழும்புகிற தடைகள், இவைகளுக்காக நாம் ஆண்டவரை துதிக்கணும், ஸ்தோத்தரிக்கணும். என்னுடைய ஊழியத்தில் நான் ஒரு சுவிசேஷ ஊழியக்காரனாய் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக அவருடைய ஊழியத்தை செய்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு அச்சம், சுவிசேஷம் அறிவிக்கிறோம், கிராமங்கள் பட்டணங்களில் போய் இயேசுவை அறிவிக்கிறோம், கைப்பிரதிகள் கொடுத்து அறிவிப்போம். அந்த மாதிரி நாட்களில் எனக்கு ஒரு உள்ளான ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். யாராவது வந்து எதிர்ப்பார்களோ, தடுப்பார்களோ, நம்மை திட்டி விடுவார்களோ, அடித்து விடுவார்களோ, நம்மை தடை செய்வார்களோ என்று. ஒரு நாளிலே நான் பயந்தபடியே நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் பதினெட்டு பேர் பள்ளிகொண்டா பக்கத்தில் ஒரு வெட்டுவானம் என்கிற பக்க அந்த பட்டணத்தின் பக்கத்தில் ஒரு கிராமத்திற்கு சுவிசேஷம் அறிவிக்க போயிருந்தோம். அங்கே இருக்கிற மத தீவிரவாதிகள், மத எதிர்ப்பாளர்கள் எங்களை சூழ்ந்து கொண்டு இயேசுவை ஆண்டவரை சென்றடையும் வழி என்கிற கைப்பிரதியை கொடுத்து நாங்கள் அந்த கிராமத்தில் சுவிசேஷம் அறிவித்தோம். வீடு வீடாய் சென்று இயேசுவின் அன்பை சொன்னோம். ஒருத்தர் கூட பொதுமக்கள், ஜனங்கள் ஏன் இதை கொடுக்குறீங்க, ஏன் இதெல்லாம் வந்து சொல்கிறீங்க, யாரும் தடுக்கவில்லை. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? அங்கே இருக்கிற ஒரு சில எதிர்ப்பாளர்கள் மதத்தை வைத்து இந்த மாதிரி மதத்தை அறிவிக்கிறார்கள் என்று சொல்லி எதிர்த்து அங்காங்கே ஃபோன் பண்ணி அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த நபர்களை வரவழைத்து எங்களுடைய காரு, எங்களுடைய வாகனங்களை தடுத்து நிறுத்தி அப்படியே எங்களை சூழ்ந்து கொண்டார்கள். எங்களுக்கு நெற்றிகளில் குங்குமம் விபூதிகளை வைத்து எங்களை அசிங்கப்படுத்தினார்கள். எங்களுடைய கார்களில் டயரில் காத்தெல்லாம் எடுத்து விட்டு எங்களை அவமானப்படுத்தி காரையே நாங்கள் உடைப்போம், எரிப்போம் என்று பெரிய கல்லை தூக்கி கொண்டு வருகிறார்கள் காரை உடைப்பதற்கு. அதன் பிறகு அருகாமையில் இருக்கிற பள்ளிகொண்டா காவல் நிலையத்திலிருந்து ஒரு போலீஸ் அதிகாரியை அழைத்து வந்தார்கள். அவர் வந்து சூழ்நிலைகளை எங்களை எல்லாம் பார்த்தார். பார்த்து அங்கே இருக்கிற இன்ஸ் இன்ஸ்பெக்டர் அம்மாவிடத்தில் ஃபோன் செய்தார். நம்மை அழைத்து வந்தவர்கள்தான் தீவிரவாதிகளைப் போல நடக்கிறார்கள். ஆனால் அங்கு வந்து இயேசுவின் அன்பை சொல்லுகிற அந்த ஊழியக்காரர்கள் ஆட்டுக்குட்டியை போல அமைதியாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள்தான் அராஜகம் செய்து காரில் டயரு, அந்த டயரில் காத்தெடுக்கிறாங்க, அந்த கண்ணாடியெல்லாம் உடைக்க வராங்க, இவங்களை விபூதிகளை குங்குமங்களை பூசி அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க என்பதாய் சொன்னார்கள். கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். அவர்கள் அழைத்து வந்த காவல் அதிகாரியே எங்களுக்கு துணை நின்றார். அதன் பிறகு அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா எங்களிடத்தில் ஃபோன் செய்து, உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு தருகிறோம் என்று ஒரு டிஎஸ்பி அதிகாரி எங்களுக்கு அனுப்பி, அதிரடி போலீஸுகளை காவல்துறைகளை எங்களுக்கு அனுப்பி அழகாய் பத்திரமா எங்களை கொண்டு வந்து நடு ரோட்டில் அழகாய் பாதுகாப்பான இடத்தில் விட்டு சென்றார்கள். அதன் பிறகுதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாய் பயம், அந்த பயமெல்லாம் விலகினது. இவ்வளோதானே இவ்வளோதானே பிரச்சனை அப்படின்ற ஒரு தைரியம் வந்தது. இயேசுவின் நிமித்தம் ஒரு அவமானம் நிந்தைகள் உண்டான போது அது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்கினது. அந்த குறிப்பிட்ட நாட்களிலே சில ஊழியக்காரர்கள், சில கர்த்தருடைய பிள்ளைகள் எங்களுக்கு ஃபோன் செய்து ஆறுதலாய் நாங்கள் இருக்கிறோம், ஜெபிக்கிறோம், தைரியமாய் நீங்கள் ஊழியம் செய்யுங்கள் என்று எங்களை தைரியப்படுத்தினார்கள். கர்த்தர் நிமித்தம், அந்த மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், நீதியின் நிமித்தம் துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. நாம் பரலோக ராஜ்யத்திற்குரியவர்கள். எனவே நாம் அவர் நிமித்தம், அதாவது இயேசு சொல்கிற அந்த பதினோராம் வசனம், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பல வித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். இந்த கிருபையை ஆண்டவர் தந்தார். இயேசுவுக்காக நீ ஜெபிக்கிற மகளாய் மகனாய் இருக்கும் பொழுது சில தடைகள் வரும், போராட்டங்கள் வரும், பயப்பட தேவையே இல்லை. காரணம், நம்முடைய ஆண்டவர் தமக்காக தம்முடைய அன்பின் பிரயாசத்துக்காய் பிரயாசப்படுகிறவர்களை எபிரேயர் ஆறு பத்து சொல்லுகிறது, அவருடைய அன்புள்ள அந்த நாமத்துக்காக நாம் ஏறெடுக்கிற பிரயாசங்களை மறந்து விடுகிறதுக்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. வேதம் அப்படி சொல்லுகிறது. மாத்திரமல்ல, ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து நீங்கள் இருபத்தி ஒன்று முடிய நம்ம வாசிக்கலாமா? ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று.
தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும். நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும்போது பொறுமையோடே சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை நன்மை செய்து பாடு அனுபவி பாடுபடும்போது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும்.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடி சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார்.
எனக்கு அன்பானவர்களே, இயேசுவின் நிமித்தம் வருகிற பாடுகள் நமக்கு அது மகிமை, மகிமை. ஒரு சிலரை பாருங்க, திருடி விட்டு அடிபடுவாங்க, ஒரு தவறு செய்துவிட்டு அடிபடுவாங்க. அடிபடுகிறவர்களை பார்த்து பரிதாபமாக இருக்கும். என்றாலும் அவங்க அப்படி அடி வாங்கட்டும், அவங்க அந்த தவறு செய்தார்களே என்று பார்க்கிறவர்களெல்லாம் அவர்களுக்கு ஒரு விரோதமாகவே பேசுவார்கள். ஆனால் அந்த தவறே செய்யாமல் ஒரு உபத்திரவம், பாடுகளை நாம் சகிக்கும் பொழுது அது தேவ சமூகத்தில் பிரதியாக இருக்கும், நீதியாக இருக்கும் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. இயேசுவை பாருங்கள், பாவமில்லாத அவர் நமக்காய் பாவமானார். அக்கிரமம் என்று தெரியாத அவர் நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் அக்கிரமக்காரராய் மாறி அந்த நம்மேல் வருகிற அத்தனை பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இயேசுவின் நிமித்தம் இந்த மாதிரி ஒரு பாடு வருதுன்னா நீங்கள் சந்தோஷப்படணும். அப்போஸ்தலர் பதினாலு இருபத்தி ரெண்டு, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய், இந்த மாதிரி பாடுகள் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கிற ஒரு அழைப்பு இடுக்கமான வாசல் வழியாய் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் நிமித்தம் வருகிற உபத்திரவங்கள், துன்பங்களை பார்த்து நாம் சந்தோஷப்படணும். நீங்கள் ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றிலிருந்து மூன்று நான்கு வசனங்களை நாம் வாசிக்கலாமா?
இப்படிப்பட்ட உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. நமக்கு உபத்திரவம் வருமென்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு முன்னறிவித்தோம். அப்படியே வந்து நேரிட்டதென்று அறிந்திருக்கிறீர்கள்.
எனக்கு அன்பானவர்களே, நமக்கு உபத்திரவம் வரும் என்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு முன்னறிவித்தோம், அப்படியே வந்து நேரிட்டது. இயேசுவை பின்பற்றும் பொழுது சில பாடுகள் அது நமக்கு அழகான ஒரு கிரீடத்தை உண்டாக்கும். ரெண்டு தீமோத்தேயு மூணு பன்னிரெண்டை வாசித்தால் அதில் என்ன எழுதியிருக்கிறது பாருங்கள்.
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
ம் நீ பக்தியாய் பரிசுத்தமாய் ஜெப வாழ்க்கையில வசனத்தின்படி நடக்கும்போது உலகம் நம்மை பகைக்கும். ஏனென்றால் மத் இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறு முப்பத்தி மூணுல உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, நீங்கள் திடன் கொள்ளுங்கள் என்று எழுதியிருக்கிறது. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பது பதினெட்டு பத்தொன்பதை நாம் வாசிக்கலாம்.
உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். நீங்கள் உலகத்தாராயிருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராயிராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது.
ஆமாம், கர்த்தர் நமக்கு பேசுகிற ஒரு வார்த்தை, இயேசுவின் நிமித்தம் வருகிற பாடு பயப்படவே தேவையில்லை. அது கூட ஒரு வசனத்தை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசித்தால், அதி சீக்கிரத்திலே நீங்கும், அதி சீக்கிரத்திலே நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் என்று எழுதியிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு உபத்திரவத்தை ஆண்டவர் அனுமதிப்பாரானால் அது நன்மையாய் மாற்றுவார். என கண்பானவர்களே, இயேசுவின் நிமித்தம் வருகிற பாடுகள் நமக்கு கிரீடம், நமக்கு மகிமை, பரலோகத்திற்கு போகிற வழி. அப்படி பாடுபடும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் உங்களை சீர்படுத்துவேன், உங்களை ஸ்திரப்படுத்துவேன், உங்களை பலப்படுத்துவேன், உங்களை நிலைநிறுத்துவேன். ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் ஒழுங்குபடணும், ஸ்திரப்படணும், பலப்படணும், நிலைநிறுத்தப்படணும். இந்த கிருபைகளெல்லாம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின்படி உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் தகப்பனே, இந்த கடைசி காலத்தில் இயேசுவுக்காய் பரிசுத்தமாய் வாழ்வது, தேவ சித்தத்தின்படி வாழ்வது, நல்ல ஒரு ஜெப வாழ்க்கையை கொண்டிருப்பது, வசனத்தை வாசித்து தியானித்து அதன்படி செய்வது ஒரு பாக்கியமான வாழ்க்கை. இயேசுவுக்காய் சுவிசேஷம் அறிவிப்பது, இயேசுவுக்காய் நற்கந்தமாய் ஒளியாய் வாசனையாய் வீசுவது ஒரு கிருபையுள்ள ஒரு வாழ்க்கை. இப்படி ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது ஆண்டவர் சொந்த வீட்டாராலே பிரச்சனை, பக்கத்தில் பிரச்சனை, போராட்டங்கள், நெருக்கங்கள், இவர்களுக்கு விரோதமாய் இப்படிப்பட்ட கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நான் முடக்குகிறேன். கர்த்தருடைய இரத்தத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். மாறாக அவர்கள் உம்மோடு நடக்கிற நடக்கையிலே இன்னும் ஸ்திரப்படும்படி, சீர்பொருந்தும்படி அவர்களுக்கு இரக்கம் பாராட்டும். நீர் இந்த ஜெபத்தை கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவினுடைய அக்கினி, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி இந்த நாட்களில் நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நீ எருசலேம் நகரமெங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களுடைய மனுஷருடைய நெற்றிகளில் அடையாளம் போடு.